சனி பகவானோட ஆதிக்கம் தான் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சகல விஷயத்துக்கும் காரணம். அதனாலேயே தான் சனி பெயர்ச்சினாலே நம்ம பதட்டத்தோட இருக்கிறோம். சிவபெருமானிடம் கடும் தவம் புரிந்து நவகிரகங்கள்ல ஒருவராய் இடம் பிடித்து வரமளித்த சிவபெருமானையே விட்டு வைக்காமல் 7.5 நாழிகை ஒடுங்க வைத்தார் சனி பகவான். இவரது கடமைக்கு கடவுளும் விதிவிலக்கல்ல. என்னதான் சனி பகவானோட தாக்கம் பெருசா இருந்தாலும் எல்லாத்துக்குமே தீர்வுன்னு ஒன்று இருக்கும். சனி பகவானோட பிடியிலிருந்து முழுமையான தீர்வு கிடைக்காட்டினாலும் தாக்கம் குறைவதற்கான 3 எளிய வழிமுறைகள் இருக்குது. தெய்வங்கள் தேவர்கள்னு எல்லாரையும் பிடிச்ச சனி பகவானோட பிடியிலிருந்து தப்பிச்சதா 2 தெய்வங்களை சொல்லுவாங்க. இன்று போய் நாளை வான்னு தன்னோட முதுகுல எழுதி அதையே தினமும் சனீஸ்வரனை வாசிக்க சொல்லி நாளை வா நாளை வான்னு சொல்லியே சனியோட பிடியிலிருந்து தப்பித்தவர் விநாயக பெருமான். அவர் அனுதினமும் வணங்கி வந்தா சனியோட தாக்கம் குறையும்னு நம்பப்படுது. பொதுவா சனி யாரை பிடிக்கிறாரோ அவங்க தான் படாத பாடு படுவாங்க. ஆனா சனி பகவான் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அவர் தான் படாத பாடு பட்டாராம். அவர் தான் ஆஞ்சநேயர். அனுமர் தன்னோட கல்வியை சனி பகவானோட தந்தையான சூரிய பகவானிடம் கற்றுக்கொண்டாராம். கல்வி கற்று முடிச்சுட்டு சூரிய பகவான்கிட்ட குருதட்சணையா என்ன வேண்டும்னு மாறி மாறி கேட்டாராம். தனக்கு குருதட்சணையா எந்த பொருளும் வேண்டாம், அதுக்கு பதிலா தன்னோட மகனோட அகந்தையையும் கர்வத்தையும் அழிக்குமாறு கேட்டுக்கிட்டாராம். சரின்னு சனியோட லோகத்துக்கு போன அனுமர் சனிக்கு உபதேசம் சொன்னாராம். எனக்கே அறிவுரை கூறுகிறாயான்னு சனி பகவான் கோபம் கொண்டு அனுமனோட தோள் மீது அமர்ந்து அவரை அழுத்த ஆரம்பிச்சாராம். ஆனா அனுமரோ அவரோட உருவத்தை பெரிதாகிக்கிட்டே போனாராம். இதனால அனுமரோட தோள் மீது இருந்த சனி பகவான் மேற்கூரையில இடிச்சு நசுங்க தொடங்கினாராம். அதனால் வலியையும் அனுபவிச்சாராம் சனி பகவான். யாராலையும் தன்னிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த சனி பகவானோட கர்வம் அன்னைக்கு உடைஞ்சது. தன்னுடைய கர்வத்தையே அழிச்சதுனால இனி அனுமனோட பக்தர்களை எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன்னு உறுதி அளிச்சாராம் சனி பகவான். இதனாலதான் அனுமனை வழிபட்டு வந்தா சனி பகவான் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கறதில்லைன்னு கூறப்படுது. 2 தெய்வங்களை பார்த்தோம். அதே மாதிரி மற்றொரு எளிய வழிமுறையையும் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் பார்த்த 2 தெய்வங்களுக்கும் அனுகூலமான மரம் உண்டு. அதுதான் அரச மரம். ராமபிரான் தன்னோட வனவாச காலத்துல அரச மரத்தின் நிழல்ல தங்கினதுனால அனுமருக்கு அரச மரம் ரொம்ப விசேஷமா கருதுறாரு. விநாயக பெருமானோ அரச மரத்தடியில தான் வீற்றிருப்பாரு. புராணங்கள் படியும் ஜோதிட சாஸ்திரப்படியும் யார் ஒருவர் அரச மரத்தடியில விளக்கேற்றுகிறார்களோ அல்லது தண்ணீர் ஊற்றுகிறார்களோ அவர்கள் அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் விடுவிக்கப்படுவர். எனவே சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் அரச மரத்தடியில் காலையில் வழிபாடு செய்வதன் மூலம் சனியோட கெடுபலன்களிலிருந்து தப்பிக்கலாம்னு நம்பப்படுது. மேற்கூறிய 3 வழிமுறைகளுமே நமது மூச்சு சம்பந்தப்பட்டவை. அனுமன் வாயுபுத்திரன். விநாயகர் உருவத்தோட உள்ளார்ந்த அர்த்தம் ஆழ்ந்த நிதானமான மூச்சு விடுவதோட அவசியத்தை குறிக்கும்னு சொல்லப்படுது.
அரச மரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். மனிதருக்கு உயிர் கொடுக்கும் சக்தியான ஆக்சிஜன் அதிகம் வெளிவிடும். ஆக நமது மூச்சை சரி செய்தால் சனியோட தாக்கத்தை குறைக்கலாம்னு நம்பப்படுது.